என்ன மன்னிச்சிடு செல்லம்.
மேம் பாத்து, உங்களுக்கு ஒன்னும் ஆகலல?
ஓகே, இந்த குப்பையெல்லாம் கிளியர் பண்ணுங்க. ஓகே.
சட்டா, அப்புறம் ராம்சந்தானி, உங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு கிடையவே கிடையாது. நிக்கி, ராணி அப்புறம் கே ஸ்ரீனிவாசனுக்கு போன போடு. பத்தே நிமிஷத்துல அவங்க இங்க இருக்கணும்.
Okay ma'am.
Welcome mister Roni. Universe குரூப்ல இருந்து ஒருத்தங்க வராங்கன்னா அது எங்களுக்கு ரொம்ப பெருமையான விஷயம். லேப்ல எல்லாமே ரெடியா இருக்கு. அப்புறம் மேக்னா ராய்க்கு அவங்களோட பொண்ணு கிடைச்சிருப்பாங்கன்னு நான் நம்புறேன்.
I hope so. And thank you mister Srinivasan. நீங்க சொன்ன விஷயத்தை யூனிவர்ஸ் குரூப் எப்பவுமே ஞாபகத்துல வச்சுக்கோ.
Thank you.
Hello, நாம் உடனே லேபுக்கு போயாகணும். நமக்கு பத்து நிமிஷம் தான் இருக்கு. நீ ஸ்ரீனிவாசனை பத்து நிமிஷத்துல இங்க வர சொல்லி ஆர்டர் போட்டிருக்க. அதோட ரிசல்ட் என்னவா இருக்குன்னு உனக்கு கொஞ்சமாவது தெரியுமா?
நம்மளை எதிர்க்கிறதுக்காக இந்த கிழவி ரொம்ப அட்வான்ஸா போய்கிட்டு இருக்கிறா. நான் ஒரு அட்வைஸ் கொடுக்க விரும்புறேன். காட்டுக்குள்ள இருக்கணும்னா டைகர் கிட்ட வச்சிக்கவே கூடாது. ஆனா நீ சொன்ன விஷயம் இருக்கே, எங்க கம்பெனியோட வைஸ் பிரசிடென்ட் அபிஷேக் நாராயண் கூட சொல்ல மாட்டாரு.
இங்க என்ன நடக்குது?
மிஸ்டர் நாராயண், நீங்க இங்க வரப்போறீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் thank you என் பையனோட ப்ரமோஷன் செரமனிக்கு வந்ததுக்கு.
செரமனி?
மிஸ்டர் நாரன், எனக்கு புரியுது, இங்க செரமனி மாதிரி கொஞ்சம் கூட ஃபீல் ஆகல. பட் இதெல்லாம் சரியாயிடும். இங்க இருக்கிற சில பேருங்களால இங்க சூழ்நிலையே கெட்டு போயிருக்கு.
என்ன பார்த்துட்டு இருக்கீங்க? முதல்ல இவளை தூக்கி வெளியே வீசுங்க. மிஸ்டர் நாராயண், இதோ இந்த கிழவி இருக்காளே, இங்க இருக்கிற சூழ்நிலையை கெடுத்ததே இவதான். இந்த லேப், இந்த மேனேஜ்மெண்ட், அப்புறம் உங்களுக்கு சாருக்கு யாருக்குமே இவ மரியாதை கொடுக்கல. சார், நான் பேசிட்டு இருக்கிறது இவளை பத்தி தான். முதல்ல இவளைங்கிறது வெளியே அனுப்புங்க.
மிஸ் மேகனா?
ருத்ரா, உன்னோட மெடிசன் இன்வென்ஷனை செலிப்ரேட் பண்றதுக்காக மிஸ்டர் அபிஷேக் நாராயணன் இங்க வந்திருக்காரு.
மிஸ்டர் நாராயண், நீங்க நல்ல வேளை வந்துட்டீங்க. இந்த வாமிக்காவும் இந்த கிழவியும் இருக்காங்களே, எல்லாரையும் கஷ்டப்படுத்துறாங்க. இவங்க ரெண்டு பேரையும் ஏதாவது பண்ணுங்களேன்.
சார், இந்த பொம்பளை ஸ்ரீனிவாசனை பத்து நிமிஷத்துல இங்க வர சொல்லி ஆர்டர் போட்டிருக்கா. சார், நீங்களே சொல்லுங்க, அந்த மாதிரி யாராலையாவது யோசிக்க முடியுமா?
காட்ஸ், இப்ப டைம் கிடையாது. முதல்ல இவங்க எல்லாரும் வெளியே அனுப்புங்க. அப்படி ஒரு நிலைமைக்கு ஆளாக்குனாதான் இன்னொரு தடவை நம்ம முன்னாடி நின்னு பேசுறது கூட இவங்களுக்கு தைரியம் வராது.
மேம், நீங்க இங்க இருந்து கிளம்பி போங்க. நான் இவங்க எல்லாரையும் சமாளிச்சுக்கிறேன்.
இங்க பாருமா, நீ டென்ஷன் ஆகாத. என்னோட ஆளுங்க வந்துட்டே இருப்பாங்க. இனி இவங்க எல்லாரையும் கடவுள் கூட காப்பாத்த முடியாது.
நில்லுங்க, யாரும் அவங்க கிட்ட வரக்கூடாது. நில்லுங்க, யாரும் அவங்க கிட்ட வரக்கூடாது.
மிஸ்டர் நாரன், நீங்க என்ன பேசுறீங்க?
அப்பா, உங்களுக்கு ஒன்னும் ஆகலையே? மிஸ்டர் நாராயண், இவர் எதுக்காக அடிச்சீங்க?
உங்க எல்லாருக்கும் கண்ணு குருடா போயிருச்சா? இவங்க கிட்ட போய் மோதி இருக்கீங்க.
இதுக்கு என்ன அர்த்தம்? அப்படின்னா இந்த பொம்பளை யாரு?
நீங்க எல்லாரும் இந்த கம்பெனியை அழிக்கிறதுக்காக தான் இருக்கீங்க. நியூஸ் பேப்பர் தான் படிக்க மாட்டேன்றீங்க, நியூஸ் கூட பார்க்க மாட்டீங்க.
சார், உங்களுக்கு யாரோ தப்பா இன்ஃபர்மேஷன் கொடுத்திருக்காங்க. இந்த பொம்பளை கார்ட்டூன் வாட்ச் போட்டுக்கிட்டு ஷோ ஆஃப் பண்றா. எந்த ஆங்கிள் இந்த பொம்பளை இம்பார்ட்டன்ட் பர்சன்றீங்க?
உங்களோட வாட்ச்
இவங்கெல்லாம் அத மிதிச்சு நசுக்கிட்டாங்க. மிஸ்டர் நாரன், உங்களுக்கே தெரியும்ல இவங்க எல்லாரையும் நீங்க இனி என்ன பண்ணணும்னு?
தெரியும் மேம்.
ஜீவா,
இப்பவே இங்கேயே உங்க எல்லாரையும் வேலையை விட்டு தூக்குறேன். இனிமே உங்களுக்கும் லிவோரா கம்பெனிக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு வெளியில வேற யாரும் எந்த வேலையும் கொடுக்க முடியாதபடி நான் பண்றேன்.
சார், எங்களை போய் ஜாப்ல இருந்து எடுத்துட்டீங்க.
அப்புறம் பிளாக் லிஸ்டும் பண்றீங்க.
மிஸ்டர் நாராயண், இவங்களாம் என் ஃபேமிலி மாதிரி தான். ஆனா இவங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. வாமிகா என்னோட ஃபியான்சே, நான் அவ சைடு தான்.
அபிஷேக், நீங்க முதல்ல இவனோட மூளைய சரி பண்ணுங்க.
Yes ma'am.
ஆம், இங்க என்ன நடக்குது? எல்லாம் ஒரே நிமிஷத்துல முடிஞ்சு போச்சு.
Ladies and gentleman, mister K சீனிவாசனோட பையன் மிஸ்டர் சுஜித் இங்க வந்துட்டாரு.
இங்க ருத்ர சட்டா யாரு?
சார், சார், நான் தான் ருத்ர சண்டா.
அண்ட் நீங்க என்ன சுஜித்னே கூப்பிடலாம் my friend.
Okay Sujith.
Rudra, நீங்க எங்க கம்பெனிக்கு செஞ்ச விஷயம் இருக்கே, இன்னும் ஆயிரம் வருஷம் ஆனாலும் அந்த விஷயத்தை எங்க கம்பெனி மறக்காது. அப்புறம் உங்களோட அந்த செயலுக்காக எங்க கம்பெனில இருந்து ஒரு சின்ன கிஃப்ட், ஃபிஃப்டி க்ரோர்ஸ். இது எங்க டேட் சார்பாக ஒரு ஸ்பெஷல் கிஃப்ட், ஜஸ்ட் உங்களுக்காக.
இது லிவோரா குரூப்போட சேர்மன் கே ஸ்ரீனிவாசன் அனுப்புனதா?
எஸ்.
எனக்காகவா?
ம்
என்ன என்ன கே ஸ்ரீனிவாசன் சாரோட பர்சனல் சயின்ஸ் கன்சல்டன்ட்ன்ற முறையில ப்ரொமோட் பண்ணிருக்காரு, அதுவும் நியூயார்க் ஹெட் குவார்டர்ஸ்லயா?
வாவ்.
அப்போ ஒரு வருஷத்துக்கான பேக்கேஜ் பதினஞ்சு கோடியா?
உங்க கூட பெரிய லெவல்ல வேலை பார்க்க நாங்க எல்லாரும் ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கோம்.
Thank you Sujith.
அப்புறம் இதுதான் நான் உங்களுக்கு தர நியூயார்க்கோட ஹாலிடே ரூமோட சாவி. இன்னையில இருந்து நியூயார்க்கோட உங்க நியூ அட்ரஸ் இதுதான்.
Thank you, thank you so much Sujith.
Rudra, you deserve it.
பாத்தியா கிழவி, காலம் எப்படி மாறுதுன்னு?
ஆனா உன்னோட டைம் இருக்கே, அது மாறல.
ஆ, அப்படியா? அப்ப இதெல்லாம் என்ன? கே ஸ்ரீனிவாசன் சார், சுஜித் எல்லாரும் என் சைடுல இருக்காங்க. இப்போ இந்த நாரனால ஒண்ணும் பண்ண முடியாது.
மேம், அப்படி ஸ்ரீனிவாசன் சார் ருத்ராவை ப்ரமோட் பண்றதுக்கு முடிவு பண்ணிட்டாருன்னா நம்மளால அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியாது. இந்த விஷயத்தை தயவு செஞ்சு நம்ம இதோட விட்டுறலாம் மேம். நீங்க எந்த ஒரு பிரச்சனையிலும் மாட்டிக்க கூடாது.
வாமிகா, நீ காணல் நீரை பத்தி கேள்விப்பட்டிருப்ப. தூரத்துல இருந்து பாக்கும்போது தண்ணி குளம் மாதிரி இருக்கும், கிட்ட போய் பார்த்தா ஒண்ணுமே இருக்காது. அப்புறம் ருத்ர எந்த விஷயத்த செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கானோ அது வெறும் காணல் நீர். நீ பாத்துக்கிட்டே இரு, கொஞ்ச நேரத்துல எல்லாமே தெரிஞ்சு போயிடும்.
ஓ ஹலோ மேம், நீங்க யாரா இருந்தாலும் சரி, ருத்ரான் எங்க கம்பெனியில ஒரு ரொம்ப முக்கியமான ஆள். ஸோ ப்ளீஸ் கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. அதுவும் இல்லாம நீங்க அவரை பத்தி என்ன தப்பா பேசினாலும் அது லிவோராக்கு எதிரானதா இருக்கும். எங்களை எதிர்த்தா விளைவுகள் ரொம்ப பயங்கரமா இருக்கும். அது உங்களுக்கு நல்லது இல்லை.
கே ஸ்ரீனிவாசன் இங்க உங்களை கிஃப்ட் கொடுக்க தானே அனுப்புனாரு. ஆனா உங்ககிட்ட அவர் இத சொல்லலையா, நான் யாருன்னு?
என் டேடோட பேரை என்னமோ உங்க ஃப்ரெண்டு மாதிரி அவ்வளோ ஈஸியா சொல்றீங்க. மிஸ், ஷோ சம் ரெஸ்பெக்டா. அப்புறம் அதுவும் இல்லாம உன்ன மாதிரி ஒரு பொம்பளை பத்தி அவர் எதுவும் என்கிட்ட சொல்லல.
சுஜித், இவ ஒண்ணுமே கிடையாது. இவ கே ஸ்ரீனிவாசன் சார பத்தி என்னென்னவோ சொல்லிட்டு இருந்தா. அவர் இங்க பத்து நிமிஷத்துல வரணும்னு ஆர்டர் வேற போட்டா. அப்புறம் ஏற்கனவே அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு.
அப்படின்னு அவளுக்கு மூளை சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா என் டேட் கிட்ட இந்த மாதிரி ஆளுங்களோட நம்பர்லாம் கண்டிப்பா இருக்காது. லிசன் மிஸ், நீங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியாது. அது இல்லாம உங்களை மாதிரி ஆள்கிட்ட பேச எனக்கு டைம் இல்லை. உங்களுக்கு புரியுதுல? ஸோ ப்ளீஸ் என் முன்னாடி இருந்து விலகி போங்க.
சுஜித், நீங்க பண்றது ரொம்ப தப்பு.
What Madan, are you out of your mind? இந்த மாதிரி ஆளுங்களை எப்படி நீங்க உள்ள விட்டீங்க? உங்க முன்னாடியே ருத்ரன் அப்புறம் எங்க அப்பா பத்தி தப்பா பேசுறாங்க, நீங்க அமைதியா இருக்கீங்க.
சுஜித், அந்த மாதிரிலாம் இல்ல. மேம் யாருன்னு உங்களுக்கு தெரியாது.
எனக்கு அதை பத்தி எல்லாம் கவலை இல்ல. இவங்க யாரோ என்னவோ, ஆனா கண்டிப்பா மேக்னா ராய் கிடையாது. இந்த பொம்பளையால இப்ப உங்களோட ஜாபும் போக போகுது, புரிஞ்சுதுல? நான் இப்பவே உன்னை இந்த கம்பெனில இருந்து தூக்குறேன். Get lost.
Sujith அவனே அவன் தலையில மண்ணள்ளி போட்டுக்கிறான். நான் இத பாஸ்கிட்ட உடனே சொல்லி ஆகணும்.
உனக்கு என்ன பைத்தியமா ருத்ரா?
நீ இங்க இருந்து பாத்துட்டே இருக்க. ஆ, போ இங்க இருந்து வெளியே போ.
इस शो को आगे देखने के लिए वायरलो ऐप को डाउनलोड करें।